என்னது பாம்பு பொறிச்சொல்? என்னது
என்னது அடிக்க போறாங்களோ பிள்ளை கேக்குறீங்க பிள்ளை.
என்னது பொறிச்சொல்? என்னது?
அதுதானே போடணும் என்ன?
ஏன் பொறிச்சொல் வேற இல்லை? இப்போ இதுக்குள்ள இருக்கு.
பரவு பரவு.
நான் தான்
என்ன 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 ஜானடேசன்?
இந்த பாம்பு பொருட்கள் கேக்குறீங்க.
ஓ,
பரவு பரவு
பரவு பரவு பரவு. ஓகே,
பரமா?
பரவு பரவுறது பரவுறது.
பரவு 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 பரரனவுன பரவு.
தண்ணி வர ஓடுறது.
பரவு. பரவு. ஓகே ஓகே, நன்றி. நான் பார்க்கல வாணி, மன்னிப்போம்.
நெற்களை காய போடுற நெற்களை பரவு சொல்லுவேன் தானே.
ஆ.
சரி, பொறிச்சொல் இதுக்குள்ள 20 அன்றைக்கு 4 2 3 4 காணையில்.
4.
சரி சரி, ஒரு தடவை வாருங்க. இன்றைய நாளுக்கான பாம்பு பொறிச்சொல் பரவு பரவு. வணக்கம், வாங்க ஒரு தடவை.
திரு நகுலவதியை வரோம் அவருடைய போட்டுட்டாங்க.
இல்லை, நவலவதியவர்களை காணும் இருக்கிறவர்கள் தாருங்களா.
அப்ப இன்றைய பாமுக பொருட்கள் எனது 4024 செவ்வாய்க்கிழமைக்குரியது. பரவு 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 வரவு. நாங்கள் இந்த நெல் அவித்து அல்லது பிரேதம் காய போடுறேன்னா பாயில பரவி அதை காய வைப்போம். படங்களும் போட்டு அதை காய வைக்கிறவர்கள் பரவி இடைக்கிட அதை கிளறி கிளறி பரவி விடுவார்கள். மற்ற பரவு நோய்களை தொற்று மூலம் பரவி விடுகின்றது. பரவுறது நோய் ஒரு ஆளுக்கு நோய் வரும்போது அது தொற்று மூலம் பரவி விடுகின்றது. மற்றது அந்த ஒரு செய்தி ஒன்றை அறிந்தவுடன் அதை உண்மையோ பொய்யோ என்று தராமல் எல்லாம் பரப்பி விடுவார்கள். என்ன பொய்யோ மெய்யோ இல்லாத ஒன்று அறிந்தவுடனே அதை பரப்பி விடுவார்கள். மற்றது பரவு பெண்களுக்கு ஒரு ரகசியத்தை சொன்னால் பரப்புதல் செய்து விடுவார்கள். அது அது வேற பரப்பி இது ரகசியத்தை சொல்லலாம்னு சொன்னால் அதையும் பரப்பி 10 பேர் சொல்லுவார்கள்.
சரி, ம்
கால்கள் கைகள் எல்லாம் வைத்து பரப்பி விடுவார்கள். பரப்பு பரவு காற்றின் மூலம் பறவைகளின் மூலம் பரவும். மற்ற விதைகள் மூலம் அந்த பரவி அந்த சீட்ஸ்கள் விழுந்தன, அந்த விதைகள் விழுந்தன மழை உடன் அது முளைத்து விடும். பரவு பரவ அந்த கடவுளை துதிக்கிறதுக்கும் பரவு என்று சொல்லி இந்த பாடுறதுக்கும் பரவு இருந்தது. நான் அதை கண்டேன். பாடுதல் இருந்தால் நாங்கள் ஒரு முறை பாடுவதற்கு சமன், 2 முறை சுவிப்பதற்கு ஒரு முறை பாடுவதற்கு சமன் என்று சொல்லப்படுது. அது எனக்கு அது தெரியல. பரவுன்னு துதித்து கடவுளை துதிக்கிறேன்னு இருந்தது. அது என்ன சரியோ அது தெரியல. அவ்வளவுதான் தெரியுமா?
சரி, நன்றி, மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணி. நானும் நெல்லு முந்தி அவித்து விட்டு படங்கில் பரவுவதையும், மற்றது நோய், ஜான்டிசன் சொன்னதுதான் எனக்கும் தெரியும், நோய் பரவுவதும், மற்றது செய்திகள் பரப்புவது. இப்ப ஒரு கதையை சொன்னா அதை உண்மை தெரியாமல் வேற விதமாக பரவுவதையும், இந்த மூன்று பரவும் தான் எனக்கும் தெரியும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
மஜிதா வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆ
வணக்கம் மணி.
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்களா?
நீங்க சொல்லுங்க, நீங்க வந்துட்டீங்க, சொல்லுங்க, பரவாயில்ல.
அனைவர் பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம்.
நான்
வாணி உங்களுக்கும் காலை வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைய பாமுக பொறிச்சொல் பரவு. பரவு. இந்த பரவு என்பது ஒரு வகை மீனை குறிக்கிறதாம். கருநிறமானதும் 5 அங்குலம் வளர்வதுமான ஆற்று மீனை இது பரவு மீன் என்று சொல்லப்படுகிறது. உலகின் பல பாகங்களிலும் தொற்று நோய்கள் அதிகமாக பரவுகின்றது. இப்போதெல்லாம் இவைகளை பற்றி, அதாவது ஏதாவது ஒரு செய்தி, ஒரு சம்பவம் அப்படி நடந்தால் பரவலாக பேசப்படுகிறது. மற்றது பெண்களிடம் நாங்கள் ஒரு ரகசியத்தை, ஒரு கதையை சொன்னா அது பரவலாக பரப்பி விடுவார்கள். அவர்கள் வச்சிருக்க மாட்டாங்க ரகசியத்தை, பரப்பி விடுவார்கள்.
பரப்பிடு. ம் ம்
மற்ற இந்த நாங்க இந்த அந்த காலங்கள்ல இந்த மிளகாய்கள், நெய்கள், இந்த நெல்லுகள் அதுகளெல்லாம் அந்த அவிச்சு காயப்படும் மிளகாயை காய வைப்போம், சுளகுல வச்சு காய வைப்போம் மறுத்து இடிக்கிறதுக்காக.
பரவுறது. ம்
அதெல்லாம் இந்த பரவி வைக்கிறது. மற்ற பாயில நெல்லுகள் அதுகளெல்லாம் போட்டா அதையும் இந்த கிழங்குகள் எல்லாம் போடும்போது நாங்கள் பாயில போட்டு அதை பரவி அப்படி பரவி விடுவோம்.
பரவி விடுறது. ஆ
மற்றது இந்த சாணம் மெழுகும் போது வீடுகளில் இப்படி பரவலாக நாங்கள் பரப்பி இந்த சாணத்தையும் பரவி பரவி இப்படி பரவி பரவி செய்கிறது, அதையும் பரவி பரவி செய்கிறதையும் பரவன்றுதான் சொல்லுவோம். மற்றது பரம்பு என்று ஒரு சொல்லியிருக்கிறது. இந்த பரம்பு மலையைத்தான் அந்த ஓரி மன்னர் ஆண்டது, பரம்பு மலை என்று சொல்லி பரம்பு என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது இந்த பரவுக்கு.
பரவுக்கா?
பரம்பண்டா அந்த ஓரி மன்னர் இருக்கிறது தானே, பாரி ஓரி என்று இருக்காங்க. அந்த ஓரி மன்னர் பரம்பு மலையை தான் ஆண்டதாக அறிஞ்சிருக்கு.
ஆ ஆ
நான் பார்க்கல நல்லா. அவ்வளவுதான் நான் என்னுடைய பரவு. வேற பரவுகள் வேற வேற சொல்லுகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம கேள்விப்படாத சொல்லுகள்.
சரியா. ஆ நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம் நன்றி.
வணக்கம் மஜிதா வாங்கோ.
ஆம், பரவு எல்லாரும் சொன்ன மாதிரி தான். தண்ணி வெள்ளம் வந்தா சொல்லுவாங்க பரவி போகுது, வெள்ளமையால பரவி போகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்
கட்டுமுறிவை தாண்டி பரவி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நெல் அதிகமாக அந்த இந்த பரவுன்னு சொல்றது குறை எங்கட பக்கம். நான் அந்த வட்டார வழக்கு சொல்ல வச்சிருக்கிறேன். அது பரவுறது சொல்றது வேற ஒரு சொல்லுவாங்க, பரவுன்னு சொல்றதில்ல எங்கட பக்க பகுதியில.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அது நான் வட்டார வழக்குல கேட்கிறேனே.
ஆ சரி. அண்டா எங்களுக்கு தெரியாது.
அது சொல்றல. அடுத்தது தள உரத்தையும் பரவுன்னு பரவுறது சொல்லுவாங்க. அந்த அம்மாள் மருந்து வந்திருக்கும் தானே, இந்த சின்ன முத்து பெரிய முத்துன்னு சொல்லுவாங்க. அது அம்மாள் நோயின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
பரவி கிடக்கு புள்ளோட உடம்பெல்லாம்னு சொல்லுவாங்க.
ஆ தொத்துறது பரவி கிடக்கு.
அந்த அந்த நிறைய கிடந்தா அந்த உடம்புல இந்த அந்த பொக்குளம் இருக்கும் தானே, அது வந்திருந்தா புள்ளோட உடம்பெல்லாம் பரவி கிடக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
அந்த அந்த ரெண்டு சொல்லுனா அந்த பேச்சு வழக்குல இந்த கதைக்கிறது இந்த கூடுதலாக. மற்றது எல்லாரும் சொன்ன மாதிரி பறவைகள் நிறைய அந்த நானும் பார்த்திருந்தேன். அந்த குளிர்மைக்கும் பறவை என்று சொல்லப்படுகிறதாம்.
குளிர்மைக்கா?
ஆமாம், குளிர்மைக்கும் பறவை என்று சொல்ல ஒரு சொல் ஒன்று இருக்கிறது.
ஓகே.
அந்த அகராதி சொற்கள் வர வர சொற்கள் மீனிங்க இருக்குது. அந்த தொலைக்காட்சி இந்த பெட்டியின் படம் தெளிவாக அந்த ஒளியின் அந்த குளிரில் வார அந்த குழாய்க்கும் பரவு ஒன்று இருக்குது. அது அந்த அகராதி சொற்களாக இருக்கிறது. இப்படி அந்த சில சொற்கள் இருக்கிறது. அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். ஜெயமலர் அவர்கள் வணக்கம். வாங்க.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். பரவு பரவு என்றது ஒரு சொல்லா இல்ல, பரவுதல் அந்த சொல்லிலிருந்து நல்லா வருது.
அதுதான் அப்படி
பரவுதல், பரவு என்ற ஒரு சொல்லு பேர் சொல்லா இல்லை அது.
இருக்காது. ஆமாம்.
பரவுதல் என்றது வினை சொல்லெல்லாம் வருது. அந்த பரவுதலுக்கு கணக்கு இருக்குது.
பரவி விடுங்கன்னு சொல்கிறது அது இதா பேச்சு தமிழில் வருது.
இப்ப அந்த பரவு என்றா அதான் அதுல அது சொல்லா இல்லை. அதுல பரவுதலுக்கு வந்து பரந்திருத்தல், அந்த இல்லாம பரந்திருக்கிறது ஒன்று வருது. மற்ற பாய்தலுக்கு பரப்புதலுக்கு வருது. சொல்லுதலுக்கும் பரவன் இருக்கு. நாங்கள் வாயால சொல்லி சொல்லி ஆக்களுக்கு பரப்புறது தானே, அதுவும் பரவன் இருக்குது.
ஆ ஆ
மற்ற புகழ்தல், ஒரு ஆளை புகழ்றதும் இப்ப அந்த ஒரு ஆளோட புகழ் இல்லாத இடம் பரவுறபடியா அந்த புகழ்தலுக்கும் வருது பரவுதல்.
பரவுறது. ம் ம்
மற்றது பாடுதலுக்கும் வருது. மற்ற துதித்தல். அவ்வளவுதான் அந்த வினை சொல்லுக்கான பரவுதல் என்ற சொல்லுக்கான சொல்லா இருக்கு.
வரும்.
அந்த பரவு என்ற சொல் இல்லை இதுல. அது வினை சொல் தான் பரவு என்று வினை சொல்லாதான் வரும்.
இல்லை இல்லை, பரவுதல் தான் வரும். பரவுதல் தான் அது. பரவி விடுங்க, இப்போ நெல்லை பரவி விடுங்கன்னு சொல்கிறது. அப்போ அது பேச்சு தமிழில் வருது தவிர.
ஆனா அந்த பரம்பு மலை அதுகள் வராது நினைக்கிறேன். அவர் சொன்ன பரம்பு மலைன்னா பரம்பு மலை வேற, அது பரம்பு
ஆ பரம்பு.
பரவு என்று இல்லை, பரவு வனேன்னு வராது.
பரவு என்று தேடும் போது அதுல பரம்பும் அதுல சேர்த்து
அது அவங்க அதோட சம்பந்தப்பட்ட சும்மா அந்த எழுத்துகள் வாரபடியா சொல்றாங்க இல்லையா.
ஓ அதுல சொல்றாங்களே.
அது பரம்பு மலைன்றது அது ஒரு இடத்தின் பேர்.
ஒரு இடத்துல போயிடலாம் பரம்பு மேல அது ஒரு மேல அது அவங்க பரவுன்னு
அது பரம்பு தான் பெரும் என்ன
ம்.
தேடி பார்க்கும்போது பரவுல தேடி பார்க்கும்போது பரம்பு மலையும் அதுல அதுக்குள்ள வருகிறது பரம்புன்னு சொல்லி. ஆனா என்னன்னு தெரியல. அதுல
இதுல வந்து ஒரு வினைச்சொல்லா மட்டும்தான் இதுல இருக்குது.
பரவுதல், அதான் பரப்புறது, பரவுதல்.
எல்லாமே அது அப்ப நோய் பரவுறதும் அது வினைச்சொல் தானே, பரவி கொண்டு போறது எல்லாமே பரவுதல்.
அப்ப இந்த பரப்பு பரப்பு நிலங்களுக்கு என்ன சொல்றது? பரப்புன்னு சொல்லுவாங்க தானே, பரப்பு,
அது
அது வேற.
ஒரு பரப்பு ரெண்டு பரப்பு.
இடத்தை நான் சொல்றேன்.
அது ஒரு பரப்பு காணி, அது பரவு இல்ல பரப்பு.
பரப்பு, அது பரப்பு, பரப்பு வேற.
பரப்பு வேற பரவு வேற.
அதுதான் பரவுறது வேற, பரப்பு வேற. அதுதான். ம்.
அது பரப்புன்றது அது பேர் சொல்ல வரும். ஏன்னா ஒரு பரப்பு காணின்னு சொல்றோம் நாங்க தானே. அப்ப அதனுடைய அது பேர் சொல்லுக்கு வரும் பரப்பு.
ம்.
இது பரவு.
இப்போ இது பரவு. பரவுதல்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
எந்த இதுல இருக்கே பிளேலிஸ்ட்னு.
பொறிச்சொல்லியா?
ஓம்.
பொறிச்சொல்ல காணுமே. பொறிச்சொல்ல கிளிக் பண்ண அது புதுசு தானே, வேற ஒரு இதில் வந்து நீங்கள் பொறிச்ச இதுலையா போட்டு பொறிச்சொல்லியா போட்டீங்க?
ஓம்.
புதுசில் போய் இது ஓப்பன் பண்ணதில்லைன்னு சொல்லுது இந்த சைட். சரி, நீங்கள் தாங்க எழுதுனத்தை நான் இதை அப்புறம் கேட்டு அறிகிறேன் என்னன்ட்டு.
ஆ, வணக்கம். பொருட்சொல் வந்து 888வது பரவு பரவு. இப்போது வந்து இந்த என்ன டோர்ச் லைட்டு, நாங்க வந்து லைட்டை பிடிச்சோம்னா அதன் வெளிச்சம் வந்து நிலத்திலே ஒரு குறிப்பிட்ட இரவுக்கு இடத்துக்கு வெளிச்சத்தை பரப்பி கொண்டு போகும். அதே போல தொற்று நோய்கள் வந்து பரவி கொண்டு போகிறது இப்போதெல்லாம். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு, ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரவி கொண்டு போகிறது. மற்றது பரவுதல் வந்து அவிச்ச நெல், செத்தல் மிளகாய் அதுகளை காய வைக்கும் போது அதை வந்து நல்லா பரவி விடு என்று சொல்லுவினோம். பரவு பரவினாத்தான் அது வந்து காய்ந்து அழகாக வரும். அதற்காக பரவுதல் என்று. இவ்வளவு தான் என்னுடையது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ராஜினி அக்கா வணக்கம். அவரை வீட்டு சத்தம். சரி, நன்றி, வணக்கம். நேரம் சரியாக லண்டனில் 9 மணி நிறைவுக்கு வருகின்றது. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன பரவு பரவு. நன்றி, வணக்கம்.